நம்ம ரெக்ஸ்பெக்டர் தடுத்தாகணும். ஓ, நம்ம சீக்கிரம் போய் ஆகணும்.
அடே இருங்கடா, நானும் வரேன், கொஞ்சம் நில்லுங்கடா.
எங்க அவன்?
எங்க அவன்?
அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வா.
யாரா அது?
ரெக்ஸ்பெக்டர்.
கலெக்டரே.
நான் எடுத்துட்டேன்.
வாடா போலாம்.
உங்களை சும்மா விட மாட்டேன்டா. உங்களுக்கு ரொம்ப நன்றி, என்னால மறுபடியும் பறக்க முடியுது.
இப்ப வர வர அந்த ரெக்ஸ்பெக்டர் மோசமாகிட்டே இருக்கான். என்ன பண்றதுனே தெரியல.
அந்த ஸ்பை மிஷனை வச்சு அவன் எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான். அது பத்தாதுன்னு மிஸ்டர் பீட் வேற.
ஆ, சில விஷயத்தை நாம மாத்தனா என்ன?
மறுபடியுமா?
பேசாம நடந்தே போயிடுவோம். ஓ
வால்நட்ஸு. அப்படின்னா
ஐயோ, உள்ள போ.
ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
மாஸ்டர், உள்ள யாருமே இல்லையே.
ஆ
இங்க ஒருத்தரை கூட கண்டுபிடிக்கவே முடியலையே, ரொம்ப வித்தியாசமா இருக்கே. மறுபடியும் அது வேலை செய்யல.
ஆ இந்த இந்த ஆப்பிளை கொண்டு போய் இந்த மரத்தில் வை.
எங்க ஓடுறீங்க?
மிஸ்டர் பீட், என்னைக்கு தான் நீ உன் வேலையை ஒழுங்கா பார்த்துருக்க? எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி அலர்ட்டா இருக்காங்க?
நான் எதுவும் பண்ணலை, என்ன அடிக்காதீங்க.
உன்னுடைய ஜெட் பேக்கு உடஞ்சி போச்சு. ம், ஒருவேளை இதில் ஏதாவது இருக்குமோ? ம், ஓ, ஆ ஆ ஆ
மாஸ்டர்
வாவ், இப்போதான் எல்லாமே புரியுது எனக்கு. ம்
நான் தான் சொன்னேன்லப்பா இது வேலை செய்யும்னு. ஸ்பை பண்றது ரொம்ப ஈஸி.
இந்த ரேடியோ விஷயம் மேஜிக் மாதிரி இருக்கு.
இதை எதுவும் பண்ணாதப்பா. இது மட்டும் உடஞ்சுது அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது.
இது தப்பு. நாம ஸ்பைஸ் இல்ல.
வேற என்னப்பா பண்றது?
மிஸ்டர் பீட், இன்னைக்கு நைட்டு யூகோவோட திறமையெல்லாம் நம்ம திருட போறோம்.
நாம அவனை தடுத்தே ஆகணும்.
ஆ இரு. ஆ, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, அது வேலை செய்யும்னு நினைக்கிறேன். முயற்சியாவது பண்ணி பார்க்கலாம். நான் சொல்றதை கேளுங்க.
டேய் அண்ணா, அவனுக்கு எதுவும் ஆகாதுல்ல?
நீ கவலைப்படாத, அதுக்கு தானே இந்த பிளானே. அவன் பாதுகாப்பா தான் இருப்பான்.
பயந்துட்டியாடா? நான் தான்
ஓ, நீதானா?
நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இது ரொம்ப காரமா இருக்கு.
அது என் குடும்பத்தோட ரகசியமான ரெசிபி. இந்த காரம் சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, சண்டை போடுறதுக்கு கூட உதவி செய்யும். கண்டிப்பா என்னோட பிளான் சரியா வரும்.
யாராவது காப்பாத்துங்க.
மாட்டிக்கிட்டியாடா?
இங்க நிறைய டிராப்ஸ் இருக்கு. எப்படி நான் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது? சிலதை மார்க் பண்ணி வைக்கலாமோ?
ஓகே.
மாஸ்டர், யூகோ எஸ்கேப் ஆயிட்டான். ஏய் ஓடாத, நிலை ஓடாத.
ஹே, இங்க பாரு, எழுந்திருக்கடா. ரெக்ஸ் யூகோவை கண்டுபிடிச்சிட்டானா?
அவனுக்கு எப்படி யூகோ இருக்கிற இடம் தெரிஞ்சது?
தெரியலையே. ஸ்டேஷனுக்கு போவோம் வா. தூரமா போயிருக்க முடியாது.
மாஸ்டர், அவன் என்கிட்ட சிக்கவே இல்லை. அவன் வீட்டு பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கான். யூகோ,
யூகோவோட வீட்டுக்கு போலாம். இருங்க, இங்கதான் எல்லா டிராப்ஸையும் செட் பண்ணோம்.
அதுவும் மார்க் இருக்கு. என்ன? நம்ம கரெக்டா தானே மார்க் பண்ணி வச்சிருந்தோம்.
பாத்துப்பா,
எப்படி இதுல இருந்து வெளியில போறது?
கவலைப்படாதீங்க, நான் ஏதாச்சும் பண்றேன். ஓகே? ஹேய், நீ யூகோவை என்ன பண்ண? நீ பண்றது எதுவும் கொஞ்சம் கூட சரியில்லடா. ஓ, just miss. Super. நான் நல்லா மாட்டிக்கிட்டேன். என்னால முடியல, என்ன காப்பாத்துங்க. என் கெட்ட நேரம் போல இருக்கு.
இதுதான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. உன்னுடைய உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ
நீ தான் அந்த மார்க்கை மாத்திருக்க.
அழாத, யூகோ பத்திரமா இருக்கான். நான் அந்த ரெண்டு கரடிகளை தான் பிடிச்சி வச்சிருக்கேன்.
யூகோக்கு ஒன்றும் இல்லை.
ஆனா நம்ம தானே அவன் கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
காப்பாத்துங்க.
இதோ வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட், முதல்ல ஒன்னு நீ காப்பாத்திக்கோ. வாவ், பரவாயில்லையே.
மணல். ஓகே, புரிஞ்சிடுச்சு.
இங்க பாரு, நான் உன்னை விட ரொம்ப ரொம்ப பெரிய அறிவாளி. <laughs> ஒளிஞ்சிருந்தது போதும், வெளியில வா.
என்னையாடா குட்டி பையான்னு சொன்ன?
உன்னுடைய டிராப்ஸ் எல்லாம் உனக்கு தெரியாம நான் எல்லாத்தையும் மாத்தி வச்சுட்டேன். நீ முயற்சி பண்றது எல்லாமே வேஸ்ட்.
ஆனாலும் பண்ணுவேன்டா.
என்ன பண்றீங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியல.
நான் தூக்கி போடுறத வச்சு நீங்க ரெண்டு பேரும் மேல வாங்கடா.
இன்னும் சொல்ல முடியலடா.
டேய் லக்கோ, புரியலடா.
கைய தேய்ங்க.
என்ன
உங்க கையடா? அச்சோ, நான் காலி.
கையையா?
புரிஞ்சிடுச்சு.
ரொம்ப காரமா இருக்கு, ரொம்ப காரமா இருக்கு.
ரொம்ப அழகா இருக்க. இது உன்னுடைய ஃபேமிலியோட ரெசிபி தானே? அவனை பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியா இருக்குல்ல பப்ளு?
நல்ல வேலை பண்ண.
நாங்க இந்த பேண்டை கையில சுத்திக்கிட்டதுனால நாங்க மேல ஏறி இங்க வந்துட்டோம். எப்படி நாங்க ஸ்மார்ட் இல்ல?
உங்களுக்கு என்னடா வேணும்? பக்கத்துல வராதீங்க.
கொஞ்சம் அப்படியே இருக்கண்ணா. உன்னால ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஹேய்யா.
என்னால பார்க்க முடியல.
பார்க்க முடியலையே.
போயிட்டு வரேன்.
மறுபடியும் எஸ்கேப் ஆயிட்டான்.
லக்கா, உன்னோட டிவைஸ்.
என்னோட அழகான முகமே போச்சு. இனிமே நான் என்ன பண்ண போறேன்?
மிஸ்டர் பீட், மிஸ்டர் பீட், நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
யோகோ, நகராத, இங்கேயே உட்காரு. நான் உனக்கு ஒரு நல்ல படத்தை சொல்லி கொடுக்குறேன்.
ஏய் mister Pete, mister Pete, mister Pete, நான் சொல்றதை கேளு.